சரிம்மா, சரிம்மா. அதே குலதெய்வத்தை பற்றி கேட்டு வந்திருக்கவங்கம்மா, குலதெய்வத்தை பற்றி கேட்டு வந்திருக்காங்க, உள்ளே வாங்க, உட்காரியா. சரிம்மா, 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 சரிம்மா. உனக்கும் குலதெய்வத்தில் அதிகபட்சம் மூணேழு வருஷமாக தெய்வம் வரல. மருளாடி arulvakku சொன்ன தெய்வம், ஆனால் இன்றைக்கி தெய்வத்தை காணும். சரி, அப்படி தானே? ஆனால் தெய்வம் எங்கே போச்சு? எனக்கும் உடல்நல க கோளாறுகள் ஏற்பட்டிருக்கு, கை கால் முடக்கம் இருக்குது, அப்படி தானே? சரிம்மா, சரிம்மா. ஆனால் உள்ளே வரல, ஏன்னு கேட்டு வந்திருக்கேன், அப்படி தானே? சரிம்மா, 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 சரிம்மா. இதுவும் கொஞ்சம் பிரச்சனை உள்ளே இருக்கப்பா. சரியா? கொஞ்சம் செய்வன கோளாறுகள் இருக்குது, ரெடி பண்ணி செஞ்சுருக்காங்க, செஞ்சு தெய்வத்தை முடக்கி வச்சுருக்காங்க. அதனால தான் உன் மேலே வந்த தெய்வம் இப்போதைக்கு வரல. உன்னையவே காக்க முடியல, நீ நாலு பேத்துக்கு எப்படி சொல்ல? அப்போ தெய்வத்தை பிடிச்சி நிப்பாட்டி கட்டிட்டாங்க. சரியா? அதை அம்மா உனக்கு கண்டிப்பான முறையில் வசியம் பண்ணி தாரேன், உன் தெய்வத்தை உன் மேலே இறக்கி தாரேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி உச்சாடனம் பண்ணி தாரேன். சரியா? இனிமேல் யாரும் எந்த உன் தெய்வத்தை கட்ட முடியாத அளவுக்கு அம்மா உச்சாரணம் பண்ணி தாரேன். சரியா? சரிம்மா, சரிம்மா. எட்டு நாள் விரதம் இருந்து வா, அம்மா உன் மேலே இறக்கி இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நம்ம பார்த்து தாரேன், கலங்காத. சரியா? சரிம்மா, சரிம்மா. இப்படி சந்தோஷமா இரு.